கட்டுமான தொழிலாளர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை கோவையில் மாநாடு நடக்கப்போவதாக கட்டுமான வாரிய தலைவர் பொன்குமார் தெரிவித்துள்ளார். இன்று மதியம் மூன்று மணி அளவில் கட்டுமான வாரிய தலைவர் பொன்குமார் கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள ரயில்வே ஹோட்டலில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், கோவையில் நாளை காலை வரதராஜபுரத்தில் உள்ள ஸ்ரீ சாய் மஹால் திருமண மண்டபத்தில் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோவை மண்டல மாநாடு நடைபெறுகிறது. அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, சி வி கணேசன் சிறப்புரையாற்றுகின்றனர். இதில் தமிழ்நாடு முழுவதுமிருந்து மூன்றாயிரம் தொழிலாளர்கள் பங்கேற்கிறார்கள். மாநாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு லட்சம் தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது கோடி நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டதற்கும், பத்து வருடத்திற்கு பிறகு உதவித் தொகைகளை இரட்டிப்பாக உயர்த்தியதற்கும், ஐந்து புதிய திட்டங்களை அறிவித்ததற்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கப்படுகிறது. மேலும் புதிய கோரிக்கைகளை மாநாட்டில் முதலமைச்சருக்கு முன்வைக்க உள்ளோம் என்றார்.
எந்த திட்டத்திற்கான உதவியும் உயர்த்தவில்லை. விபத்து நிதி, இயற்கை இறப்பு நிதி, பேறுகால உதவி, திருமண உதவி, பிள்ளைகளுக்கு கல்வி உதவி, அறுபது வயதில் பென்ஷன், எல்லா வகையான உதவி தொகையும் உயர்த்தப்படவில்லை. இப்போது அனைத்து உதவித் தொகைகளும் இரட்டிப்பாக்கப்பட்டிருக்கிறது. இது இல்லாம புதிய திட்டங்களை இந்த அரசு அறிவித்திருக்கிறது. வீடு இல்லாத கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடு கட்டிக் கொள்வதற்கு நாலு லட்சம் ரூபாய் இலவசமாக வழங்கக்கூடிய திட்டம், கேன்சர் போன்ற குணப்படுத்த முடியாத நோயால் பாதிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், அதே போல மருத்துவக் கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு கல்லூரி கட்டணம், விடுதி கட்டணத்தை வாரியம் ஏற்றுக்கொள்வதோடு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், இறந்து போன தொழிலாளியினுடைய உடலை சொந்த ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கிற முழு செலவை வாரியம் ஏற்கிற திட்டம், பிள்ளைகளை விளையாட்டில் ஊக்கப்படுத்துவதற்கான திட்டம் என்று ஐந்து புதிய திட்டங்கள் இந்த அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நன்றி தெரிவிப்பதற்கும் முதலமைச்சருக்கு புதிய கோரிக்கைகளை அரசுக்கு வைப்பதற்கும் தான் இந்த கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோவை மண்டல மாநாடு நாளை வரதராஜபுரத்தில் உள்ள சாய் மகாலில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை நான் தொடங்கி வைக்கிறேன். அமைச்சர் பெருமக்கள் செந்தில் பாலாஜி, சி வி கணேசன் ஆகியோர் சிறப்புரையாற்றுகிறார்கள். மாநாட்டிற்கு மண்டல தலைவர் ரஃபீக் தலைமை தாங்குகிறார். மாநில பொருளாளர் லைன் வீராசா ஆறுமுகம் அவர்கள் வரவேற்புரையாற்றுகிறார்கள். மாநாட்டை ராம வெங்கடேசன் திறந்து வைக்கிறார். மாநாட்டு கொடியினை பொதுச் செயலாளர் குரு நாகலிங்கம் ஏற்றுகிறார். மாநாட்டு ஒருங்கிணைப்பு பணியை பாலகிருஷ்ணன் மேற்கொள்கிறார். அதே போல அமைப்பு செயலாளர் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வைக்கின்றனர். இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றி முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். ஓய்வூதியம் வந்து இப்போது ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. அதை குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாயா உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து தொழிலாளர்கள் வைத்து வருகிறார்கள். அந்த கோரிக்கையையும் இந்த மாநாட்டில் வலியுறுத்த இருக்கிறோம்.